அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி, எல்லா கட்சிகளும் சேர்ந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கட்சியை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு கூட ஒரு செய்தி பார்த்தேன், ஒரு பஞ்சாங்கத்திலே போடப்பட்டிருக்கிறது, ஆளுங்கட்சிக்கு தொல்லைகள் அதிகம். பாட்டில் பத்து ரூபா உங்களுக்கு தெரியுங்களா? பாட்டிலா என்ன, பாட்டில் என்ன பத்து ரூபா என்னது? ஆ, இந்த கூட்டணியை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி அவருடைய தலைமையிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அவர்கள் கூட்டிய கூட்டணி. முன்னூத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு வெளிநாட்டு பன்னாட்டு விமான நிலையம் போல இன்றைக்கு அமைத்து காட்டியிருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லா நன்மைகளையும் பாரத பிரதமர் பார்த்து பார்த்து தமிழ்நாட்டுக்கு செய்கிறார்கள். இங்கு ஒருவர் கூட பாராளுமன்ற உறுப்பினர் கிடையாது. தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் திமுக. ஆனால் தென்காசி மாவட்டத்திற்கு இவ்வளவு திட்டங்களை தந்திருப்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வழியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஐயா ஜி கே வாசன் அவருடைய தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி, எல்லா கட்சிகளும் சேர்ந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கட்சியை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு கூட ஒரு செய்தி பார்த்தேன், ஒரு பஞ்சாங்கத்திலே போடப்பட்டிருக்கிறது, ஆளுங்கட்சிக்கு தொல்லைகள் அதிகம், எதிர்கட்சியில் இருப்பவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள் என்று பஞ்சாங்கத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? ஏன் ஆட்சிக்கு வருவார்கள் என்று தெரியுமா? பாலியல் வன்கொடுமைகள். நேற்று கூட ராமநாதபுரத்திலே ஒரு பெண்ணை கத்தியால் குத்தி கொலை பண்ணியிருக்கிறார். எந்த வகுப்பறையிலும் ஆசிரியர் கிடையாது. ஹெட்மாஸ்டர் எல்லாம் போதையிலே போறாங்க. மாணவர்கள் பள்ளி வாசல்லே கஞ்சா கஞ்சா போட்டுவிட்டு தான் அவ்வளவு பாலியல் வன்கொடுமை நடைபெறுகிறது. சிறு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினாறு சதவீதம் கூடியிருக்கிறது. பாலியல் வன்கொடுமைகள் பதினெட்டாயிரத்தி இருநூறு பேர் பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிப்புகள், கொலைகள் எல்லாம் நடைபெறுகிறது திமுக ஆட்சி. இன்னும் தொடர வேண்டுமா இந்த திமுக ஆட்சி என்றுதான் இன்னைக்கு மக்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கோவையிலே ஒரு சம்பவம். ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கும் போது தனியாக இருக்கும் அந்த ஆணை அரிவாளால் வெட்டிவிட்டு அந்த பெண்ணை அலக்காக தூக்கிட்டு போய் மூன்று பேர் விடிய விடிய இரவு பத்தொன்பது வயது பெண்ணை, கல்லூரி மாணவியை மூன்று பேர் பலாத்காரம் விடிய காலம் நாலு மணி வரை செய்திருக்கிறார். யாருடைய ஆட்சி? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. மதிப்புக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சி.
ஆனால் அவர்களுக்கு வேற எந்த கவலையும் கிடையாது, மக்களை பற்றி கவலை கிடையாது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்திலே பாடுவார், மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார் என்று சொல்லுவார் பாடல். அந்த பாடல் வரிகளுக்கு தான் இன்னைக்கு திமுக ஆட்சி அவருடைய மக்களுக்காக வாழ்கிறார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்க வேண்டும். இது தவிர அவருக்கு வேற எந்த கோரிக்கையும் கிடையாது, வேறு எந்த எண்ணங்களும் கிடையாது. எப்படியாவது கூட்டணியை, ஒரு பலவீனமான கூட்டணியை பலமான கூட்டணி என்று மக்கள் வைத்து இன்றைக்கு மீடியா மத்தியில் மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார். கரூரில் ஒரு சம்பவம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் கரூரிலே போய் பேசுகிறார். பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பேசுறார். பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு உங்களுக்கு தெரியுங்களா? பாட்டிலா என்ன, பாட்டில் என்ன பத்து ரூபான்னு என்னது? ஆ, செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி தான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கார். பத்து ரூபா பாலாஜி, அவர் பேர் தான் செந்தில் பாலாஜி, அவர் தான் டாஸ்மாக் பாலாஜி. அவர் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்துறார். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் நடத்துறார். ஆனால் இன்னைக்கு அவரை காப்பாற்றுவதற்காக நாற்பத்தி ஓரு பேர் நசுங்கி செத்தார்கள். யாருடைய ஆட்சியில்? மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆட்சியில், மாண்புமிகு ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில். இதுவரைக்கும் ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் சிபிசிஐடி விசாரணை ஏற்பாடு செய்திருக்கோம் சொன்னாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறது? உச்ச நீதிமன்றமே சிபிஐ விசாரணை உத்தரவிட்டு இன்னைக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுக்கும் காரணம் திமுக அரசு, மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் என்பதை யாரும் மறுத்துவிடவோ மறந்துவிடவோ முடியாது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் திமுகவை ஒரு கொட்டு கொட்டி இருக்கிறது. ஆளுநருக்கு அதிக அதிகாரம் இருக்கிறது என்று ஒரு கொட்டு கொட்டி இன்னைக்கு அவருடைய திமுகவுக்கு ஒரு கொட்டு கொட்டி இருக்கிறார்கள். ஏற்கனவே ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கக்கூடாது என்று அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள். ஆளுநருக்கு எந்த அதிகாரம் வேண்டாம் என்று. ஆனால் இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஆளுநர் நினைத்தால் அவர்கள் நிராகரிக்கலாம், அரசு அனுப்புகின்ற எந்த திட்டங்களையும் நிராகரிக்கலாம், அல்லது திருப்பி அனுப்பலாம், அல்லது கிடப்பிலே போடலாம் என்று உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஆளுநருக்கு இன்றைக்கு ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு ஆதரவை இன்னைக்கு தெரிவித்திருக்கிறார். இது திமுக கிடைத்த மிகப்பெரிய சவுக்கடி. இன்னும் நிறைய சவுக்கடிகள் வரும். சொத்து வரியை கூட்ட மாட்டோம் என்று சொன்னார்கள், முன்னூறு சதவீதம் கூட்டியிருக்கிறார்கள். மின் கட்டணத்தை கூட்ட மாட்டோம் என்று சொல்லி கூட்டினார்கள். மின் கட்டணத்தை இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. வீடுகள் கட்ட முடியாது. வீடுகள் கட்டுறதுக்கு பிளான் போட போனா நூத்தி ஐம்பது ரூபாய் சதுரடி இருந்த இன்னைக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபாய் ஆக்கியிருக்காங்க. ஆண்டுதோறும் மின் கட்டண உயர்வு, மின் டெபாசிட் உயர்வு.
இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இருக்க வேண்டுமா என்பதை சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த கூட்டணியை நயினார் நாகேந்திரனோ குட்டியப்பாவோ செல்வமோகன்தாசோ ஆனந்தன் ஐயாசாமியோ உருவாக்கவில்லை. இந்த கூட்டணியை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அவர்கள் கூட்டிய கூட்டணி. பீகார் மாநிலத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்காது, ஐஎன்டிஐ ஜெயிக்கும். ஐஎன்டிஐ ஐஎன்டிஐன்னா அது மதிப்புக்குரிய நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே எங்களுடைய கூட்டணி. முதலமைச்சரும் பீகாருக்கு போனார், தேர்தல் பிரச்சாரம் பண்ணினார். தேர்தல் முடிவு வந்தது. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருநூத்தி ரெண்டு தொகுதியை வெற்றி பெற்றது தேசிய ஜனநாயக கூட்டணி. இருநூத்தி ரெண்டு தொகுதிகளிலே வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னைக்கு எல்லாரும் சத்தம் இல்லாம இருக்கிறாங்க. நேற்று கூட, நேற்று இரவு கூட முதலமைச்சர் வீட்டில் எல்லோரும் பேசியிருக்கிறார்கள். நேற்று இரவு கூட முதலமைச்சர் வீட்டில் எல்லாரும் பேசியிருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நயினார் நாகேந்திரன் போகக்கூடிய இடங்கள்லாம் நிறைய கூட்டம் வருதாமே, எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறார். அது வேற ஒண்ணு இல்லை, நாங்க சினிமா நடிகரோ அல்ல மிகப்பெரிய பேச்சாளரோ கிடையாது. மக்கள் உங்கள் மீது வெறுப்பில் இருக்கிறார்கள், அந்த அன்பை எங்கள் மீது காட்டுகிறார்கள். ஐயாசாமி இங்க ஒரு காட்டுறார். இன்று பீகார், இன்று பீகார், நாளை தமிழ்நாடு. இன்று பீகார், நாளை தமிழ்நாடு. நமது குட்டியப்பா அவர்களோடு சொன்னார்கள், செண்பகவல்லி அணை கட்டுவோம் என்று சொன்னீர்களே, கேரள மாநிலத்தின் முதலமைச்சர் பினராயி விஜயன் உங்களுடைய நண்பர் தானே, நீங்கள் போய் ஒப்புதல் வாங்கி வந்திருக்கலாமே. எத்தனை முறை நீங்க கேரளாவுக்கு போகிறீர்கள், எத்தனை முறை ஓணம் பண்டிகைக்கு போகிறீர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்தினால் போகிறீர்கள், எல்லா விஷயத்துக்கும் போகிறீர்களே. தென்காசி மாவட்டத்திற்கு செண்பகவல்லி அணை கட்ட பத்தி ஒரு வார்த்தை நீங்கள் பேசினீர்களா? ஒரு வார்த்தை கூட பேசின அக்கறையே இல்லையே உங்களுக்கு. இந்த மாநில மக்கள், இந்த மாவட்ட மக்கள் மீது அக்கறையே இல்லாத ஒரு அரசு மீண்டும் தொடரக்கூடாது. தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வேண்டும். மிகப்பெரிய தலைவர் நரேந்திர மோடி, மிகப்பெரிய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அவர் உருவாக்கிய அண்ணா திமுக, வாஜ்பாய் அவர்கள் உருவாக்கிய ஜனசங்கம், இந்த இரண்டும் தூய்மையான கட்சி.